ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்னைக்கு வந்து மகாபாரதம் பகுதி இருபதை பார்ப்போம், சரிங்களா? துரியோதனனுக்கு கடும் அதிர்ச்சி. இவனுக்கு விஷம் கொடுத்தும் சாகாவிட்டாலும் பரவாயில்லை, விஷம் தாக்கி கருப்பாவது மாறியிருக்கிறானா? சூரியனை போல செக்க செவேன் என்று மின்னுகிறானே, இவன் எப்படி பிழைத்திருக்க முடியும்? என்ன நடந்தது? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்படி சகோதரர்களுக்கிடையே பனிப்போர் நடந்து கொண்டிருக்க தன் பேர குழந்தைகளுக்கு வித்தை கற்றுக் கொடுக்க ஆச்சாரியர்களை தேடும் பணியில் ஈடுபட்டார் தாத்தா பீஷ்மர். கிருபாச்சாரியார் என்பவர் அரண்மனையில் ஏற்கனவே குருவாக இருந்தார். அவர் சாதாரணப்பட்டவர் அல்ல. தவத்தில் சிறந்த கௌதம முனிவரின் பேரன். இவரது தந்தையின் பெயர் சரத்துவான். சிறந்த வில்வித்தையாளர். இவரிடம் நூற்றி ஐந்து பேரும் வில்வித்தையை சரளமாக கற்றனர். இன்னும் மற்போர், போரில் வியூகம் அமைக்கும் முறை என பல கலைகளையும் கற்றுத்தந்தார் கிருபர். கிருபாச்சாரியாருக்கு ஒரு தங்கை உண்டு. பெயர் கிருபி. இவரை துரோணர் என்னும் பெரும் வில்வித்தைக்காரருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தார். துரோணர் ஆங்கிரச முனிவரின் குலத்தில் தோன்றியவர். ஆங்கிரசரின் வம்சாவளியில் வந்த பரத்வாஜ முனிவர் ஒரு முறை கங்கா தீரத்தில் நீராடி கொண்டிருக்கும் போது தேவ கன்னிகையான மேனகையை கண்டார். அவளை பார்த்த உடனேயே தவம் மறந்து உடலில் கிளர்ச்சி ஏற்பட்டது. தன் மோகத்தை ஒரு கலசத்தில் செலுத்தினார். அந்த கலசத்திலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே துரோணர். ரிஷிகளுக்கு அக்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சக்தி இருந்திருக்கிறது. துரோணரின் இளமை கால வரலாறை இந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கிவேச முனிவர் என்பவரிடம் பரத்வாஜர் தன் இளம் மகன் துரோணனை பாடம் கற்பிக்க அனுப்பி வைத்தார். அங்கிவேசரின் குருகுலத்தில் தங்கி படித்த போது துரோணனுக்கு ஒரு நண்பன் கிடைத்தான். அவன் பாஞ்சால தேசத்து அரசன் பிருஷத்தனின் மகன். பெயர் யாகசேனன். இவனை துருபதன் என்று பட்டப்பெயரிட்டு அழைப்பார்கள். அப்பெயரே அவனுக்கு கடைசி வரை நிலைத்தது. நட்பென்றால் அப்படி ஒரு நட்பு. நகமும் சதையும் போல பிரியாமல் இருவரும் சுற்றித் திரிவார்கள். இந்த சிறுவர்கள் குருகுல படிப்பு முடிந்து அவரவர் இடத்திற்கு திரும்பும் நாளில் நண்பர்கள் இருவரும் மிகவும் வருத்தப்பட்டனர். துருபதன் தன் நண்பன் துரோணனை அணைத்தபடி, துரோணா, நீ எப்போது வேண்டுமானாலும் என்னை பார்க்க பாஞ்சால தேசத்திற்கு, அதாவது இன்றைய பஞ்சாப், வரலாம். என் தந்தையின் ஆட்சி காலத்திற்கு பிறகு நான் அரசன் ஆவேன். அப்போது என் நாட்டில் உனக்கு பாதியை உனக்கு தந்து உன்னையும் அரசனாக்குவேன். இது சத்தியம் என்றான். நண்பனின் உபச்சார வார்த்தைகள் கேட்டு துரோணன் நெகிழ்ந்து போனான். இப்படியாக காலம் கழிந்து விட்டது. கிருபி துரோணருக்கு மனைவியானாள். அவர்களுக்கு சிவபெருமானின் பேரருளால் அஸ்வத்தாமன் என்ற மகன் பிறந்தான். பிறந்தது கடவுளின் அருளால் என்றால் கூட பிராமணரான துரோணரால் மகனை வளர்க்கும் அளவுக்கு சம்பாதிக்க இயலவில்லை. தவம், யாகம், பூஜை என சுற்றி கொண்டிருந்த அவர் பாலுக்காக ஏங்கியழும் மகனைக் கண்டு வருத்தப்படுவார். கிருபி அதைவிட நூறு மடங்கு வருந்துவாள். ஐந்து வயது வரை அந்த குழந்தை எந்த சுகத்தையும் அனுபவிக்கவில்லை. ஒரு நாள் நண்பன் துருபதனின் நாம ஞாபகம் வந்தது துரோணருக்கு. இளம் வயதில் அவன் செய்து கொடுத்த சத்தியம் நினைவுக்கு வரவே பாஞ்சால தேசம் நோக்கி புறப்பட்டார் அவர். இப்போது துருபதன் பாஞ்சால தேசத்தின் மன்னனாக இருந்தான். நண்பனிடம் நாடு கேட்பதற்காக அவர் போகவில்லை. ஒரு பசுவை வாங்கி வந்தால் குழந்தை பசித்து அழுதும்போது பாலாவது கொடுக்கலாமே என்ற எண்ணத்துடன் புறப்பட்டார். அரண்மனைக்கு சென்று துருபதனை சந்தித்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு பார்க்க வருவதால் நண்பன் ஓடோடி வந்து அணைத்துக் கொள்வான் என நம்பி சென்றார் துரோணர். அரண்மனைக்குள் சென்றதும் துருபதன் அவனை பார்த்தார். அவன் கேட்ட முதல் கேள்வியே துரோணரின் நெஞ்சில் அம்பாய் பாய்ந்தது. அந்த கேள்வி என்ன தெரியுமா? நீ யார் என்பதுதான். நீண்ட நாளாகிவிட்டதால் அவன் தன்னை மறந்திருப்பானோ என்று, நண்பா, நான் துரோணன் என்று இழுக்கவே, எந்த துரோணன் என்று துருபதன் பதில் கேள்வி கேட்கவும் நொந்து நைந்து விட்டார் துரோணர். அப்போது ஜாதி துவேஷத்தை கிளப்பினான் துருபதன். நீ ஜாதியில் பிற பிராமணன் என்பதை உன்னை பார்த்ததுமே தெரிகிறது. நான் சத்திரியன். உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இதன் மூலம்தான் ஒரு மன்னன் என்றும் துரோணன் ஏழை அந்தணன் என்றும் குத்தி காட்டினான். அடுத்து அவன் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பரிகாசச் சொல்லாய் அமைந்தது. கேவலம் பசி தீர்க்க இவனிடம் உதவி கேட்க வரப்போய் நிலைமை எப்படி ஆகிவிட்டதே. துரோணரின் உடல் கூனி குறுகியது. அதுவே ஆவேசமாக பொங்கியல. அட நம்பிக்கை துரோகியே, நீ எனக்கு இளம் வயதில் நாடு தருவதாக சொன்னாய். நான் ஒரு பசுவை யாசகமாக கேட்க வந்தேன். என் ஏழ்மையை பரிகசித்தாய். இப்போது சொல்கிறேன் கேள். நான் உன் நாட்டில் பாதியை நீ சொன்னபடி நிச்சயமாய் அடைவேன். உன்னுடன் போர் செய்வேன். உன்னை தோற்கடித்து தேர்காலில் கட்டி தெரு தெருவாக இழுத்துச் செல்வேன். இது சத்தியம் என்று சபதம் செய்தார். அப்போது பல நாட்டு அரசர்கள் அவையில் இருந்தனர். துரோணரின் கர்ஜனை அவர்களை அசர வைத்தது. துருபதனின் பதிலுக்கு காத்திராமல் அங்கிருந்து வேகமாக வெளியேறிவிட்டார். பார்க்கவே கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கிறல. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.